வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தெருக்குத்து வீடு பத்தி நிறைய விஷயங்கள் யூடியூப்ல போயிட்டு இருக்கு. பொதுவா தெருக்குத்து வீடு அமையிறது சரியா தவறா சார்?
சரியான தெருக்கூத்து அமைந்தால் அது சரி, தவறான தெருக்கூத்து அமைந்தால் அது தவறு. அவ்வளோதான் நம்ம சொல்கிறோம், ஒன்றுமே கிடையாது. இப்போது கோடீஸ்வரர்கள் பெரிய பெரிய செலிபிரிட்டி வீட்டுக்கெல்லாம் வாஸ்து பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். மெயின் கேட்லேருந்து வீடே பேசேஜ் ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு இருக்கும். அதுவே ஒரு தெருக்கூத்து தான். அது உச்சத்தில் போய் கரெக்டாக குத்தும். ஒரு மெயின் கேட்டை திறந்தோன்னா அவங்க வீடு வந்து பார்த்திங்கன்னா டெப்த்தாக இருக்கும். அங்கே மெயின் கேட்லேருந்து வீடு வரைக்குமே ஒரு பேசேஜ் போகும். அந்த பேசேஜே ஒரு தெருக்கூத்து தான். இதை முதல்ல வாஸ்து நிபுணர்கள் நிறைய பேர் நண்பர்கள் என்னை தொடர்பு கொண்டு கேட்கும்பொழுது தவறான வீட்டில் தெருக்கூத்து இருக்கிறது, ஆனால் நல்லா இருக்கான்னு கேட்பாங்க. ஆனால் மெயின் கேட்லேருந்து மெயின் வாசலே உச்ச தெருக்கூத்தில் இருக்கணும். இதை வாட்ச் பண்ணணும். தெருக்கூத்துகள் நான்கு வகைப்படும். வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து தவறான தெருக்கூத்துகள் நான் சொல்கிறது. கிழக்கில் ஆக்னிய குத்து, தெற்கில் நைருதி குத்து, மேற்கில் நைருதி குத்து. இந்த மாதிரி நான்கு தெருக்கூத்துகள் இருக்குது. இதில் ஒவ்வொரு தெருக்கூத்தை பற்றி நம்ம பார்ப்போம். முதல் வகை தெருக்கூத்தை நம்ம பார்த்துருவோம். வடமேற்கு வடக்கு தெருக்கூத்தில் ஒருத்தர் குடியிருக்கார் அப்படின்னா விதவிதமான பலன்கள் உண்டு. இங்கே தான் நம்ம ரொம்ப உஷாராக பார்க்கணும். ஒரே மாதிரி பலன் கிடையாது. வயசு பொண்ணு வீட்டில் இருந்தால் லவ் பண்ணி அப்பா அம்மா விட்டு ஓடிடுவாங்க. வயசு பையன் வீட்டில் இருந்தால் ஒரு வேறு மதத்தினரை விரும்பி திருமணம் செய்து கொள்வார். ஒய்ஃபுக்கு கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிடுவாங்க. கடன் மேல் கடன் வந்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கில் எடுத்துகிட்டு போய் விட்டுருவோம். வடக்க பார்த்து வீடு இருக்கு, மேற்க ஒட்டி தெரு வந்து குத்துது, நீச்சத்தில் குத்துதுனால் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு சிறை சிறைவாசம் செல்லக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கடனை ஏற்படுத்தி சமூக சமுதாயத்தில் பெயரை நிச்சயமாக கெடுத்துரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கெடுத்துரும். காதல் வயப்படுவாங்க, மனசு கெட்டு போயிடும், ஷேர் மார்க்கெட்டு முதலீடுகள் அனைத்தும் ஒருத்தர் இழக்கிறாருன்னா வடமேற்கு வடக்கு தெருக்குத்தில் மட்டும்தான் அதில் சாத்தியம். முதலீடு என்றாலே வடமேற்கு தான். அந்த வடமேற்கு சரியில்லை என்றால் நிச்சயமா ஒரு மனிதன் வாழ்க்கையை தொலைத்து விடுவான் என்பதில் தெளிவு கொள்ளும். வேற என்னென்னலாம் செய்யும்? காலை உடைச்சி வீட்டில் படுக்க வைக்கும். வடமேற்கு வாயுவும் தெருக்குத்தும் தான். கட்டின வீடு அனுபவிக்க முடியாத வெளிநாட்டில் போய் இருக்க வைக்கும். வெளிநாட்டிலே அவர் வாழ்க்கை ஓடும். இல்லைன்னா பசங்களையும் தாய் தந்தையும் பிரித்து விடும். இல்லை பசங்களுடைய திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த மாதிரி இல்லாமல் திடீர் திருமணமாக மாறி காதல் வயப்பட்டு ஸ்டேஷனுக்கு கூட்டுன்னு போவாங்க. அப்படியும் மீறி ஒரு தரப்பினர் வடமேற்கு வடக்கில் தெருக்கூத்திருந்து பெற்றோர்களால் திருமணம் செய்யப்பட்டால் டிவோர்ஸில் முடியும். மூத்த குழந்தையோட லைஃப் கோர்ட்டு கேஸ் அலையும்.
இப்போ இந்த வீடியோ வந்து நம்ம பொது தளத்தில் சொல்கிறோம். எவ்வளோ கோடி பேர் இந்த மாரி இருப்பீங்க, நம்ம எப்படி இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறோம்? இப்படி தான் இருக்கும். நீங்கள் வாஸ்தை நம்புங்க, நம்பாமல் போங்க, ஆனால் இதான் பலன். உண்மை இதுதான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போது சூரியனை நான் நம்புகிறேன் நம்பலை, நம்பினாலும் நம்பலனாலும் வெ வெளியே போய் நின்னா உடம்பு சுடும். இதுதான் வாஸ்து. வாஸ்து தன் வேலையை அது செய்யும். ஏழு மாதத்தில் செய்யும், இல்லை ஏழு வருடத்தில் அதோடைய ரிசல்ட்டை காட்டிவிடும். வடமேற்கு வடக்கு தெருக்குத்து இருந்தால் அந்த இடம் அரசியலுக்கு மீடியாவுக்கு மட்டும்தான் செட் ஆகும். மற்றபடி ஏன் அரசியலுக்கு மீடியாவுக்கு செட் ஆகும்? மீடியாவும் அரசியலும் ஒரு இடத்துல இருக்காது, ஓடிக்கிட்டே இருக்கணும். ஒரு எம்எல்ஏ, ஒரு எம்பி, ஒரு வார்டு மெம்பர், ஒரு கவுன்சிலர்னால் ரவுண்ட்ஸ்லேயே இருக்கணும், சுத்தணும், மக்களை பார்க்கணும். மீடியா என்ன பண்ணணும்? பொது ஜனத்தை நோக்கி ஓடணும். ஓடிக்கொண்டே இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த வடமேற்கு வடக்கு செட் ஆகும், சினிமா துறைக்கு செட் ஆகும். இன்றைக்கி இங்கே இருப்பாங்க, நாளைக்கு ஜப்பானில் ஷூட்டிங் இருப்பாங்க. ஆனால் வாழக்கூடியவர்கள், ஒரு இடத்தில் நிலையாக நின்று வாழக்கூடியவர்களை அவர் வடமேற்கு வடக்கு தெற்கு வாழ விடாமல் காலி பண்ணிடும். ஸோ இந்த விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம சொல்லியிருக்கிறது வாஸ்துவில் zero point zero one percentage தான். இது உள்ள இன்னும் பல நுணுக்கங்கள் இருக்குது, பல ரகசியங்கள் இருக்குது. ஒவ்வொன்றா நிச்சயமாக நம்ம சேனலில் அடுத்தடுத்து சொல்லுவோம்.
நல்ல தகவல் சார். தெருக்குத்து வீடு பத்தி ஒரு நல்ல அவேர்னஸான தகவல் கொடுத்திருக்கீங்க. நன்றிகள்.
நன்றி.